சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலும் ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியினை உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்குகின்ற நான் SM Rameez. இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அதேபோல இந்த வருடத்துக்கான ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடருக்கும் பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அந்த அமைச்சுக்கு எங்களுடைய விசேடமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதோடு இன்றைய தினத்திலும் நாங்கள் சிறப்பானதொரு ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக வழங்கவிருக்கிறோம். நமது உடலானது, அல்லாஹ் படைத்திருக்கின்ற இந்த உடலானது விசித்திரமானது, விந்தையானது, அற்புதமிக்கது. இந்த உடலிலே பல நோய்கள் ஏற்படுவதுண்டு. அதே போலதான் உள்ளத்திலும் சில நோய்கள் ஏற்படுவதுண்டு. உடலிலே ஏற்படும் நோய்களுக்கு நாங்கள் மிக விரைவிலே நிவாரணத்தை தேடிக்கொள்ளலாம். ஆனால் உள்ளத்தில் ஏற்படும் நோய்களுக்கு நிவாரணத்தை பெற்றுக்கொள்வது என்பது மார்க்க ரீதியில் மாத்திரமே செய்யக்கூடிய ஒரு விடயம் அல்லது உளவியல் ரீதியில் செய்யக்கூடிய ஒரு விடயம். எனவே இது குறித்து தான் நாங்கள் பேசப்போகிறோம். உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, அவற்றுக்கான நோய் நிவாரணிகள் என்ன, இந்த விடயத்தை தான் ஆழமாக நாங்கள் இன்றைய தினத்தில் பேச காத்திருக்கிறோம். இந்த விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார்கள், இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் நாரக்கொடு பம்மென்னு ஜெயினுல் ஹைராத் ஜுமா பள்ளிவாசலின் பேஷிமாம் அஷேக் சாஜித் இஸ்மாயில் ரஹ்மானி ஹசரத் அவர்கள்.
الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه العزيز وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض، صدق الله العليم. அன்பார்ந்த ஊவா ஃபெமின் நேர்களே, என் அன்பின் இஸ்லாமிய நெஞ்சங்களே, உறவுகளே, ஊவா ஃபெமின் ஊடாக புனித ரமதானுடைய மாதத்தில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
மிக்க கண்ணியமான சங்கையான ஒரு மாதத்தை மீண்டும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். அந்த வகையில் இந்த ரமதானை நல்ல முறையில் பாதுகாத்து அமட்கள் செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே உடலிலே வெளிரங்கமான சில நோய்கள் இருப்பதை போன்று உள்ரங்கமான சில நோய்களும் இருக்கத்தான் செய்கின்றன. வெளிரங்கத்திலே உடலிலே ஏற்படக்கூடிய நோய்களை கண்டறிவது, அதற்கான சிகிச்சைகளை செய்வது மிக இலகுவான ஒரு விடயம். ஆனால் உள்ரங்கத்திலே ஏற்படக்கூடிய நோய்களை கண்டறிவது, அதற்கான சிகிச்சைகளை செய்வது மிகவும் சிரமமான ஒரு விடயம் என்றிருந்தாலும் அதனை கண்டறிய வேண்டும், அதற்கான சிகிச்சைகளை நாம் செய்ய வேண்டும். அதற்கு சந்தர்ப்பமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு இந்த புனித ரமதானுடைய மாதத்தை தந்திருக்கின்றான். இந்த ரமதானை பயன்படுத்தி அந்த உள்ளத்துக்கான சிகிச்சைகளை செய்வதற்கு, அந்த உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களுக்கான சிகிச்சைகள் செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ரமதானை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் உள்ளத்திலே பலவிதமான நோய்கள் ஏற்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். பொறாமை கொள்வது, கர்வம் கொள்வது, பெருமை கொள்வது, தலைமை பதவிக்கு ஆசை வைப்பது, மற்றவர்களை குறை காண்பது, மற்றவர்களை சந்தேகிப்பது, இதெல்லாம் உள்ளத்திலே ஏற்படக்கூடிய மிக பயங்கரமான நோய்கள். இந்த நோய்களுக்கான சிகிச்சைகளை நாம் செய்ய வேண்டும். அதற்கான சிகிச்சைகளை அவசரமாக நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், வலா ததமன்னௌ மா ஃபத்தலல்லாஹு பிஹி பஅலக்கும் அலா பால். உங்களில் சிலரை மற்றவர்களை விட எதனை கொண்டு அல்லாஹ் மேன்மைப்படுத்தி வைத்துள்ளானோ அதை தாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஆசை வைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். மற்றவர்களை பார்த்து அவர்களைப் போல் நாமும் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை, ஆசையை வளர்த்து கொள்வது தான் பொறாமையின் அடிப்படை வேறு என்பதை அல்லாஹு தஆலா இவ்வசனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா கூறுகின்றான். உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள் மிக பயங்கரமானது, தலைமை வகிக்கக்கூடியது தான் பொறாமை. இந்த பொறாமையிலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே எங்களை பார்த்து எச்சரித்தார்கள், ஈயாக்கும் வல் ஹஸத ஃபஇன்னல் ஹஸத யஅகுலுல் ஹஸனாத் கமா தஅகுலுன் நாருல் ஹதப. உங்களை பொறாமையை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கின்றேன். ஏனென்றால் எவ்வாறு நெருப்பு விறகுகளை எரித்து சாம்பலாக்கி விடுமோ இதே போன்று பொறாமை நன்மைகளை எரித்து சாம்பலாக்கிவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நன்மைகளை அழித்துவிடும். எனவே பொறாமை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த பொறாமையின் மூலமாக பல பெரும் பாவங்களை கூட அடியான் மிகவும் இலகுவாக செய்து விடுகிறான். அந்த பாவங்களிலே அவன் ஈடுபடுகின்றான். அதில் மிக பயங்கரமான ஒரு பாவம் தான் கொலை என்று சொல்லக்கூடியது. இந்த கொலையை மிக இலகுவாக இந்த பொறாமையின் காரணத்தினால் அடியார்கள் செய்து விடுகிறார்கள். காபில் தனது சகோதரன் ஹாபிலை பொறாமையின் காரணத்தினால் கொன்று விடுகிறான். அதே போன்று பனு இஸ்ரவேலர்களிலிருந்து நபி வராமல் அரபிகளிடமிருந்து வந்து விட்டார்கள் என்ற பொறாமையினால் தான் பனு இஸ்ரவேலர்கள் உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அறிந்தும் கூட அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்கள் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது கொண்ட பொறாமையின் காரணத்தினால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கே முயற்சித்தார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி பொறாமையின் காரணத்தினால் பாவங்களுக்கு அந்த பொறாமை கொள்ளக்கூடியவர் ஆளாகுகின்றார்கள். சூனியம் மிக இலகுவாக ஆகிவிட்டது. காரணம் என்ன என்று பார்த்தா, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பொறாமையின் காரணத்தினால் இன்றைய எத்தனையோ அடியார்கள் சூனியத்தில் ஈடுபடுகிறார்கள், கண்ணூரில் ஈடுபடுகிறார்கள். இந்த பாவங்கள் எல்லாம் செய்வதற்கு அடிப்படை காரணம் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த பொறாமை. இந்த பொறாமை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொறாமை விட்டும் நாம் எங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ரமதான் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு தரப்பட்ட ஒரு சந்தர்ப்பம். இந்த ரமதானை பயன்படுத்தி உள்ளத்துடைய நோய்களை நாம் அகற்ற வேண்டும். அதற்கான சிகிச்சைகளில் நாம் ஈடுபட வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த பொறாமை விட்டும் எங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ரமதான் மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நல்ல எண்ணங்களை என்னோட உள்ளத்திலே நீ ஏற்படுத்துவாயாக. இந்த பொறாமையிலிருந்து, பெருமையிலிருந்து, கர்வத்திலிருந்து, தலைமை பதவிக்கு ஆசைப்படுவதிலிருந்து, இப்படியாப்பட்ட உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து என்னை நீ பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு இந்த நோய்களுக்கான சிகிச்சைகளில் நாம் ஈடுபட வேண்டும். கண்ணியமானவர்களே, எனவே தான் அறிஞர்கள் இந்த பொறாமையை மூன்று வகையாக பிரித்து சொல்கிறார்கள். அதில் முதலாவது, ஒருவருக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியம் எனக்கும் கிடைக்க வேண்டும், அது அவரை விட்டும் நீங்கினாலும் சரி, அவரிடத்துல இருந்தாலும் சரி. இரண்டாவது சொல்கிறார்கள், அடுத்தவரின் பாக்கியம் அவரை விட்டும் நீங்கி அது எனக்கு வந்து சேர வேண்டும். மூன்றாவது சொல்கிறார்கள், எவ்வாறாவது அந்த பாக்கியம் அவரை விட்டும் நீங்க வேண்டும், அது எனக்கு கிடைத்தாலும் சரி, எனக்கு கிடைக்காவிட்டாலும் சரி, அந்த பாக்கியம் அவரை விட்டும் முழுமையாக நீங்க வேண்டும் என்று ஆசை வைப்பது. மேலான கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இது மிகவும் கீழ்த்தரமான ஒரு வகையை சேர்ந்தது. இந்த பொறாமைக்காரர்களுக்கு இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? அவர்களுடைய உள்ளம் ஒருபோதும் நிம்மதி அடையாது. எந்நேரமும் ஏதாவது ஒன்றை பார்த்து உள்ளம் எரிந்து கொண்டே இருக்கும். பிறர்களுடைய நியாமத்துக்களை பார்த்து, பிறர்கள் திருமணம் செய்வதை பார்த்து, பிறர்கள் வீடு கட்டுவதை பார்த்து, பிறர்களுடைய குடும்பம் நிம்மதி சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து, பிறர்களுடைய தொழில்களை பார்த்து, இப்படி இவர்களுடைய உள்ளம் எரிந்து கொண்டே இருக்கும். உள்ளத்திலிருந்து அல்லாஹு தாலா நிம்மதியை கலட்டி எடுத்து விடுவான். மற்றவர்களை பார்த்து உள்ளம் எரிந்து கொண்டே இருக்கும். அதுக்கு ஒரு கவியின் அதாவது அரபு கவியின் கருத்து இருக்கிறது. பொறாமைக்காரனுக்கு உதாரணம் எப்படி தெரியுமா? நெருப்பு தனக்கு ஏதாவது சாப்பிட கிடைத்து விட்டால், எரிக்க கிடைத்து விட்டால், அது அந்த பொருளை எரித்து கொண்டே இருக்கும், சாப்பிட்டு கொண்டே இருக்கும். அது முடிஞ்சதுக்கு பின்னால அந்த தீனி அதனுடைய அந்த பொருள் எரிந்ததுக்கு பின்னால அது வேற ஏதாவது கிடைக்காவிட்டால் தன்னைத்தானே எரித்து அழித்துவிடும். அதே போன்று தான் ஒரு பொறாமைக்காரன் அவன் பிறர்களை பார்த்து உள்ளத்தால் எரிந்து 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 தன்னைத்தானே அவன் அழித்துக் கொள்கிறான். தன்னைத்தானே நாசத்திலும் கஷ்டத்திலும் சிரமத்திலும் போட்டுக் கொள்கிறான். எனவே இந்த பாவத்திலிருந்து, பொறாமையிலிருந்து, பயங்கரமான இந்த ஆபத்திலிருந்து எங்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பொறாமையின் காரணத்தினால பல இழப்புகள் இன்று நேரிடுகிறேன். பொறாமையினால் பல இழப்புகளை இன்று அந்த பொறாமைக்காரர்கள் சந்திக்கின்றார்கள். முதலில் அல்லாஹும் ரசூலும் எதை தடுக்கின்றார்களோ அதை செய்து அவர்களின் சாபத்தை பெறுகின்றார்கள். இரண்டாவது, பரிபூரணமான முஸ்லிமாக ஆக மாட்டார்கள். நன்மைகளை அழித்துக் கொள்கிறார்கள், நண்பர்களை இழந்து விடுகிறார்கள், அவர்களின் மகத்தான உதவிகளையும் வெற்றியின் வழிகளையும் இழந்து விடுகிறார்கள், சொர்க்கத்தையும் இறுதியாக இழந்து விடுகிறார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே இந்த பாவம் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன என்று பார்த்தால், அது யூகங்கள், பிறர்களை பார்த்து உள்ளத்திலே ஆசை வைப்பது, அவரை போன்று ஆக வேண்டும், இவரை போன்று ஆக வேண்டும், அது எனக்கு கிடைக்க வேண்டும், நான் அவ்வாறு வீடு கட்ட வேண்டும், என்னுடைய வியாபாரம் அவ்வாறு அமைய வேண்டும் என்று பல முயற்சிகளில் பல ஆசைகளில் ஈடுபடுகிறார்கள். அதே போல மற்றவர்களை குறை காண்பது, இது பொறாமையின் அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹுவை விட்டும் தூரமாக கூடிய, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் தூரமாக கூடிய இந்த பாவத்திலிருந்து எங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். சுவர்க்கத்தை இந்த பாவத்தின் காரணத்தினால் நான் இழக்கப் போகிறேனே, எனவே இந்த பாவத்திலிருந்து நான் எப்படி என்னை தவிர்த்துக் கொள்வது, இதிலிருந்து நான் கலர வேண்டும் என்று நாம் நியத்து வைத்து இந்த ரமலான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு தரப்பட்ட மிக பெரும் ஒரு சந்தர்ப்பம். எனவே இந்த ரமலானுடைய மாதத்திலிருந்து இந்த பாவத்திலிருந்து நான் என்னை தவிர்த்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவன் இந்த ரமலானின் மூலமாக தக்வாவை எதிர்பார்க்கின்றான். வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும், மனிதர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரிகளாக மாற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரமலானை தந்திருக்கிறான், நோன்பை கடமையாக்கியிருக்கிறான் என்று சொல்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, இந்த நோன்பின் மூலமாக நாம் வயிற்றை பசியில் போடுகிறோம், வயிற்றை தாகத்தில் போடுகின்றோம். இந்த பசியின் மூலமாக, தாகத்தின் மூலமாக எங்களுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்துகிறோம். உள்ளத்தை கட்டுப்படுத்தி இந்த பாவங்களிலிருந்து எம்மை தவிர்த்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்களாக நாம் எங்களை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் எங்களைப் போல நஷ்டவாளி யாருமே இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள். நாங்கள் கை செய்தத்துக்குள்ளானவர்களாக மாறிவிடுவோம். எனவே இந்த ரமலானை சந்தர்ப்பமாக நாம் எடுத்துக்கொள்வோம். வயிற்றை பசையில போட்டோ, தாகத்தில் போட்டோ உள்ளத்தை கட்டுப்படுத்தி இந்த பாவங்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்களாக, உள்ளம் அல்லாஹ்வுக்கு சொந்தமான உள்ளமாக நாங்கள் மாற்றிக்கொள்வோம். உள்ளத்தின் மூலமாக அல்லாஹ்வை அடைவோம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவோம், அல்லாஹ்வை நாடுவோம், அல்லாஹ்வை தேடுவோம், அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுவோம். நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறான். ரமலானுடைய மாதம் மிக சங்கையான மாதம், எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம், அல்லாஹுடைய உதவி நேரடியாக வந்து இறங்கக்கூடிய மாதம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வானிலிருந்து இறங்கக்கூடிய மாதம், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் விசாலமான ஒரு மாதம், நரக விடுதலை வழங்கக்கூடிய ஒரு மாதம். எனவே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்போம். நாங்கள் செய்த பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்வோம், பாவ மன்னிப்பு கேட்போம், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்போம், சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்போம். கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய தேவைகள் எல்லாம் கேட்டு பெற்று இந்த ரமலானை நல்ல முறையில் கழித்த கூட்டத்தில் மாறுறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவனுடைய உதவிகளை நேரடியாக பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. பயங்கரமான நோய்கள், வியாதிகள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் இருந்து ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. பயங்கரமான பொறாமை என்று சொல்லக்கூடிய இந்த பாவத்திலிருந்து, இந்த நோயிலிருந்து அல்லாஹு தாலா எங்களை பாதுகாத்தருள்வானாக. யாரெல்லாம் உள்ளத்திலே பொறாமையுடன் வாழ்கிறார்களோ அல்லாஹ் இந்த ரமலானை சந்தர்ப்பமாக அவர்களுக்கு வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையின் மாற்றத்துக்கு காரணமாக இந்த ரமலானை ஆக்கி அருள் புரிவானாக.
யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் யாரெல்லாம் உயிருடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கின்றார்களோ, எங்களுடைய பெற்றோர்கள் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவர்களுடைய கபரையும் சுவர்க்க பூஞ்சொலை ஆக்குவாயாக. இந்த ரமலானை யா அல்லாஹ் தக்வாவை பெற்ற ரமலானாக எங்களுக்கு ஆக்கி அருள் புரிவாயாக. இந்த ரமலானில் என்ன வெகுமதிகளை, எந்த நன்மைகளை நீ வைத்திருக்கிறாயோ, அடியார்களுக்கு வழங்குகின்றாயோ அந்த நன்மைகளை வெகுமதிகளை அடைந்த கூட்டத்தில் நம் அனைவரும் சேர்த்தருள் புரிவாயாக. உண்ட ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் நரக விடுதலை பெற்ற கூட்டத்தில் எங்கள் அனைவரும் ஆக்கருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பை தந்தருள்வாயாக. இருளுகளும் வெற்றி பெற்ற கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்தருள்வாயாக. இறுதி மூச்சை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உரத்த குரலில் சொன்னவர்களாக எங்கள் ஒவ்வொருத்தர ரூஹை நீ கைப்பற்றருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ramazhan சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் நாரங்கொடு பம்மென்னு ஜெயினுல் ஹைராத் ஜுமா பள்ளிவாசலின் பேஷிமாம் அஷேக் சாஜித் இஸ்மாயில் ரஹ்மானி ஹசரத் அவர்கள். அவர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்தளவில் இன்றைய ரமலான் சிந்தனையினை நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய தினத்திலும் ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியினை ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் இதே நேரத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.